தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. பேராற்றலான தெய்வமே இறைவா, பேரிரக்கம் கொண்டவரே நன்றி. ஆசீர்வாதத்தினால், இரக்கத்தினால், வல்லமையினால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நிலைப்படுத்துகிறவரே நன்றி. இரக்கமும் உருக்கமும் அன்பும் கிருபையும் வல்லமையும் எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு செயல்பட செய்கிறீரே நன்றி. பாசமாய், நேசமாய், இரக்கமாய், உருக்கமாய் எங்கள் வாழ்வில் நன்மைத்தனங்களை கொடுக்கிறவரே நன்றி. அப்பா, இந்த நாள் முழுவதும் எங்கள் வாழ்வை ஆசீர்வதித்தீரே, பாதுகாத்தீரே, பராமரித்தீரே நன்றி அப்பா. அன்பின் பிரசன்னம் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வேரூன்ற செய்தீரே நன்றி. ஆற்றலாய் ஆசீர்வாதமாய் எங்கள் வாழ்வை உற்சாகப்படுத்தினீரே நன்றி. அப்பா, இரவு முழுவதும் எங்கள் வாழ்வை குடும்பத்தை நீர் பாதுகாக்க முழுமையாய் ஒப்பு கொடுக்கிறோம். இரவை ஆசிர்வதியுங்க, இரவை பாதுகாருங்க. இரவு முழுவதும் எங்களுக்கு காவலாய் இருப்பீராக, எங்களை அரவணைப்பீராக, ஆசீர்வதிப்பீராக, எங்களுக்கு துணையாயிருப்பீராக. இந்த இரவு எங்கள் வாழ்வில் குடும்பத்தில் வல்லமையின் இரவாய் அமைவதாக. இந்த இரவு எங்கள் வாழ்வில் குடும்பத்தில் எழுப்புதலின் இரவாய் அமைவதாக. இந்த இரவு எங்கள் வாழ்வில் குடும்பத்தில் நன்மைத்தனங்களை, நன்மையான ஈவுகளை நாங்கள் பெறுகிற இரவாய் அமைவதாக. உம்முடைய ஆற்றலும் அன்பும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் இந்த இரவிலே சூழ்ந்திருப்பதாக. மன நிறைவோடு மன நிம்மதியோடு நாங்கள் உறங்கி ஆசீர்வாதமாய் உற்சாகமாய் அதிகாலையிலே உம்மை தேடி வருகிற பெலமும் ஊக்கமும் இந்த இரவின் உறக்கத்தின் வழியாய் எங்களுக்கு கிடைப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.